குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சக்தி ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது கற்ப மூலிகை வெற்றிலை. இந்த மூலிகையான வெற்றிலை மிகவும் மிகவும் சிறப்பானது. நாம் அதை எப்படி நமக்கு மருத்துவத்திற்கு பயன்படுத்தலாம், அது எதற்கெல்லாம் பயன்படுகிறதுன்னு, அதனுடைய சத்து என்ன, அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. நரை, திரை, மூப்பு, சாக்காடு போன்றவற்றை நீக்கி உடலை என்றும் நோயின்றி காக்கும் தன்மை கொண்டதுதான் இந்த வெற்றிலை எனும் கற்ப மூலிகை. இந்த கற்ப மூலிகைகளில் வெற்றிலையும் ஒன்று. வெற்றிலையை அறியாதவர் எவரும் இருக்க முடியாது. திருமணம் முதல் அனைத்து விசேஷ நிகழ்வுகளில் வெற்றிலை முக்கிய பங்கு வகிக்கிறது. வெற்றிலை தொன்று தொட்டு நாம் உபயோகித்து வரும் மருத்துவ மூலிகையாகும். நம் முன்னோர்களிடம் வெற்றிலை பயன்பாடு அதிகம் இருந்து வந்தது. வெற்றிலையை உபயோகிக்கும் முறையை நாம் இப்போ பார்க்கலாம். வெற்றிலை பயன்படுத்தும் போது அதன் காம்பு, நுனி, நடு நரம்பு இவற்றை நீக்கி உபயோகிக்க வேண்டும். இந்த வெற்றிலையில் 84.4% நீர்ச்சத்தும், 3.1% புரதச்சத்தும், 0.8% கொழுப்புச்சத்தும் நிறைந்துள்ளது. இதில் கால்சியம், கரோட்டின், தயமின், ரிபோப்ளேவின் மற்றும் வைட்டமின் சி உள்ளது. கலோரி அளவு 44 அளவு. தற்போதைய ஆராய்ச்சியில் வெற்றிலையில் மிகவும் வீரியமிக்க நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட சவிக்கால் என்னும் பொருள் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. வெற்றிலையை மென்று சாப்பிடுவதால் மலச்சிக்கல் நீங்கும், நன்கு பசி உண்டாகும், வாய்ப்புண் வயிற்றுப்புண் நீங்கும். வெற்றிலைக்கு நாக இலை என்ற மற்றொரு பெயரும் உண்டு. அதாவது நாக இலை என்ற மற்றொரு பெயரும் உண்டு. பாம்பின் விஷத்தை கூட மாற்றும் தன்மை கொண்டதால் இதனை நாக இலை என்றும் அழைக்கின்றனர். நுரையீரல் பலப்படவும் இந்த வெற்றிலையை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். வெற்றிலை சாறு 5 மில்லி, இஞ்சி சாறு 5 மில்லி கலந்து தினமும் காலை வேளையில் வெறும் வயிற்றில் அருந்தி வந்தால் நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அணுகவே அணுகாது. இவ்வாறு தொடர்ந்து ஒரு மண்டலம் அருந்தி வருவது மிக நல்லது. வயிற்று வலி நீங்க என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். 2 தேக்கரண்டி சீரகத்தை 3 தேக்கரண்டி வெண்ணெய் விட்டு நன்கு மை போல அரைத்து 5 வெற்றிலை எடுத்து காம்பு, நுனி, நடுநரம்பு நீக்கி வெற்றிலையின் பின்புறத்தில் அந்த கலவையை தடவி சட்டியில் இட்டு வதக்கி பின்பு 100 மில்லி நீர் விட்டு நன்றாக கொதிக்க வைத்து ஆறிய பின்பு வடிகட்டி இந்த கசாயத்தை அருந்தி வந்தால் வயிற்று வலி நீங்கும், மாந்தம் குறையும். இந்த சர்க்கரையின் அளவும் இதை கட்டுப்படுத்தலாம் இந்த வெற்றிலையால். வெற்றிலை 4 எடுத்துக்கணும். வேப்பிலை ஒரு கைப்பிடி, அருகம்புல் ஒரு கைப்பிடி, சிறிது சிறிதாக நறுக்கி 500 மில்லி தண்ணீர் விட்டு நன்றாக கொதிக்க வைத்து 150 மில்லியாக வற்ற வைத்து ஆறியவுடன் வடிகட்டி தினமும் 3 வேளை உணவுக்கு முன் 50 மில்லி லிட்டர் குடித்து வந்தால் சர்க்கரையின் அளவு சீராகும். விஷக்கடி குணமாகிறதுக்கும் இந்த வெற்றிலையை பயன்படுத்தலாம். உடலில் உள்ள விஷத்தன்மையை மாற்ற வெற்றிலை சிறந்த மருந்தாகும். சாதாரணமான வண்டுக்கடி, பூச்சிக்கடி இருந்தால் வெற்றிலையில் நல்ல மிளகு வைத்து மென்று சாறு இறக்கினால் விஷம் எளிதில் இறங்கும். நல்லா மென்று சாப்பிட்டோம்னா மிளகு கொஞ்சம் வச்சு. அடுத்தது இருமல் குறையவும் இதை நாம் பயன்படுத்திக்கலாம். வெற்றிலை சாறுடன் கோரோசனை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் தொண்டையில் சளிக்கட்டு, இருமல், மூச்சு திணறல் குணமாகும். அஜீரண கோளாறு அகலவும் இது பயன்படுத்தலாம். வெற்றிலை 2 அல்லது 3 எடுத்து அதனுடன் 5 நல்ல மிளகு சேர்த்து நீர் விட்டு காய்ச்சி குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் சிறுவர்களுக்கு உண்டாகும் செரியாமை நீங்கும். வெற்றிலை 2 எடுத்து நன்றாக கழுவி அதில் சிறிது சீரகத்தையும் உப்பையும் சேர்த்து நன்கு மென்று விழுங்கி வந்தால் அஜீரண கோளாறுகள் நீங்கும். அடுத்து தோல் வியாதிக்கும் இதை நாம் பயன்படுத்தலாம். 100 மில்லி தேங்காய் எண்ணெயில் 5 வெற்றிலையை போட்டு சூடாக்கி வெற்றிலை சிவந்தவுடன் வடிகட்டி பாட்டிலில் அடைத்து வைத்து கொண்டு சொறி, சிரங்கு, படை இவைகளுக்கு தடவி வந்தால் எளிதில் குணமாகும். தலைவலி நீங்கவும் இதை பயன்படுத்தலாம். வெற்றிலைக்கு மயக்கத்தை போக்கும் குணமுண்டு. 3 வெற்றிலைகளை எடுத்து அதை கசக்கி சாறு எடுத்து கிடைக்கும் சாறில் கொஞ்சம் கற்பூரத்தை போட்டு நன்றாக குழைத்து நெற்றி பகுதியில் பற்று போட்டால் தலைவலி பறந்தே போகும். தீப்புண் ஆறவும் இந்த வெற்றிலையை பயன்படுத்தலாம். தீப்புண்ணின் மீது வெற்றிலையை வைத்து கட்டலாம். அடுத்து பிற உபயோகங்களுக்கும் நம்ம இந்த வெற்றிலையை பயன்படுத்தலாம். வெற்றிலையை எண்ணெயில் நனைத்து விளக்கில் வாட்டி மார்பின் மேல் ஒட்டி வைக்க இருமல், மூச்சு திணறல், கடினமான சுவாசம், குழந்தைகளுக்கு இருமல் நீங்கும். வெற்றிலை சாறுடன் சுண்ணாம்பு கலந்து தொண்டையில் தடவினால் தொண்டைக்கட்டு நீங்கும்.
தேள் கடி விஷம் இறங்க வெற்றிலைச்சாறை அருந்தியும் கடிவாயில் தடவி வந்தால் விஷம் எளிதில் நீங்கும். கடிவாய் என்றால் தேள் கடித்ததோ இல்லை இந்த பூரான் கடித்த இடத்துலையோ அந்த இடத்துல வச்சு நம்ம அது வைக்கணும். 2 அல்லது 3 வெற்றிலை எடுத்து சாறு புழிந்து அதில் 1 டீஸ்பூன் தேன் கலந்து தினமும் அருந்தினால் நரம்புகள் பலப்படும். நரம்புகள் பலப்படும். புற்றுநோயை குணப்படுத்தும் மருந்துகளில் வெற்றிலைக்கு முக்கிய பங்குண்டு. வெற்றிலையை கற்ப முறைப்படி உபயோகித்து வந்தால் நல்ல ஆரோக்கியத்தை பெறலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வைத்தியரை நாம் கலந்து கொண்டே இதெல்லாம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இது பொதுவான பயன்பாடுகள், அதனால் எந்த தவறும் இல்லை. நன்றி. வெற்றிலை என்பது அவ்வளவு தீங்கு செய்யக்கூடியது அல்ல. நல்லது. வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.